நம் சாமி என்று இந்த மண்ணின் வளங்களை ஏன் காக்க வேண்டும் என்று நடந்து கொண்டிருக்கிற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் அமர்ந்திருக்கிற அண்ணன் வீட்டு அனைவருக்கும் அன்பு வணக்கம் எனக்கு முன்னாடி பேசின எல்லாருமே ஒரே கருத்தை பதிவு செய்தாங்க தமிழ்நாட்டிலே அதிகமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் மலைகள் வெட்டப்படுது கேரளாவிலையும் மலை இருக்கு தமிழ்நாட்டிலையும் மலை இருக்கு கேரளாவில் வெட்டல தமிழ்நாட்டில் வெட்டுறாங்கன்னு இதை சொன்னதுக்கு தாயா அம்பத்தேழு நாள் என்னை ஜெயில போட்டாங்க என்ன சொல்லிட்டேன் எங்க ஊர்ல சொல்ற மாதிரி எங்க அண்ணன் ஊர்ல சொல்ற மாதிரி நான் எங்க அண்ணனும் சாதாரணமா பேசிட்டு இருக்கவே சொல்லிட்டேன் இந்த பக்கம் கேரளா இருக்கு நடுவுல மலை இந்த பக்கம் தமிழ்நாடு கேரளாவில கெட்டுற தமிழ் துறைமுகத்துக்கு கேரளாவில மலைகளை வெட்டாம தமிழ்நாட்டுல வெட்டான்னா கேரளாவை நல்ல பெஸ்ட் முதலமைச்சர் ஆண்டு கொண்டு சொல்லிட்டேன் நல்ல

ரொம்ப உண்மையை மட்டும் தான் பேசக்கூடிய வல்லங்க போடா போனா அப்படின்னு சொன்னதுனால போன என்னை பிடிப்பதற்கு நான் ஒரு வார்த்தை பேசியதற்கு என்னை பிடிப்பதற்கு நான்கு தனிப்படை போட்டு தேடிய கன்னியாகுமரி காவல்துறை இந்த வினோ இந்த ரமேஷ் பாபு இந்த ராபின்ஸ் பிடிக்காம என்னத்தில புடுங்கிட்டு இருக்கீங்க என்ன புடுங்கிட்டு இருக்கீங்க காளி என்கிற ஒரு தம்பி மீன் போடுறதுக்காக அவன் பாம்போட்ட மாதிரி தர்மபுரியில போய் பிடிச்சி மூணு மணி நேரத்தை கைது பண்றனி

எத்தனை நாளைக்கு இந்த ரவேஷ் பாபுவை இந்த ராபின்சனை இந்த ஜஸ்டிஸ் ரோக்கை மத்த பதிமூணு பேர் எத்தனை நாளைக்கு நீ பாதுகாப்ப ஒரு ரெண்டு வருஷம் பாதுகாத்துருவியா ஒரு ரெண்டரை வருஷம் நீ எழுதி வச்சுக்க சிறைக்குள்ள போனாலும் அவன் செஞ்ச செங்கு சமந்து சீரழிப்பாண்டா ஒட்டுமொத்த ஜெயில யாருக்கு அழைச்சிட்டு இருக்க நாம் தமிழ் கட்சிக்காரர் தான் உள்ள ஜெயில இருக்கான் ஆதரவு தமிழ் தேசிய ஆதரவு தான் உள்ள இருக்கான் முன்னாள் ரவுடி ஆரம்பிச்சு பல ரவுடி எங்கால மாறிட்டான் ஏன்னா ஏன்னா இது தெரிவராது நமக்கு இவங்க ஒரு ஒரு இது கூட தர மாட்டாங்க பரவல் கூட பெற மாட்டாங்க இனிமே உள்ளே இருந்தாலும் பரவாயில்ல திமுக உள்ள வந்தா சங்க கடிச்சிருந்தா உள்ள பலவே பேர் எங்கால் இருக்கா உள்ள போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது சிறையில சூப்பர் எங்க ஆள் இல்ல ஆனா சீஃப் ஆர்டர் அடிஷனல் சூப்பர் ஜெயிலர் வரைக்கும் எங்க ஆளுக்கு தான் நீ எந்த ஜெயிலுக்கு போனாலும் உன் கக்கூஸ் வைக்கல பாடுறா நீ நீ பாடுறா பாடுறா நான் எல்லா ஜெயிலும் இருந்தேன் நாங்க சப் ஜெயிலு பாளையாங்குட்ட ஜெயிலு

கன்னியாகுமரிக்கு வந்ததே எழுதிக்கிறோம்ல கன்னியாகுமரி கட்சிக்காரங்க அண்ணன் சீமான் கன்னியாகுமரி படத்தை வழக்கு இல்ல அங்க ஒரு கூட்டம் போட்டோம்னா கண்ணா வந்து ஆர்ப்பாட்டம் அனுமதி இல்லாம போட்டோம்னா அடிக்கடி அண்ணன் வந்து போகும் அதுக்கு தானே ஆர்ப்பாட்டம் போட்டது வழக்கு போட்டுவாங்க ஆர்ப்பாட்டம் போட்டே வழக்கு போடணும்னு ஆர்ப்பாட்டமே அடிக்கடி வர வைக்கணும்ல எங்க அண்ணனையும் நாங்க அடிக்கடி பாக்கிறோம்ல திருச்சி ஒரு நாலு வழக்கு வாங்கி கொடுத்துருக்கோம் அடிக்கடி திருச்சி வராரு அப்ப நாங்க அடிக்கடி போட்டோ எடுத்துக்கோம் எங்க வீட்டுல இருந்து மீன் வந்து சமைச்சு கொடுப்பேன் அது ஒரு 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 நட்பு உருவாவதா இல்லையா ராஸ்கல்ஸ் நீங்க எங்களை வேற மாதிரி நினைச்சீங்களா டேய் நாங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்களா காளியம்மா சொன்னது போல நாங்கள் கருணாநிதி அண்ணா துறையை பார்த்து அரசியலுக்கு வந்த பிள்ளைகள் கிடையாது ஜெயலலிதா எம்ஜிஆரை பார்த்து அரசியலுக்கு வந்த பிள்ளைகள் கிடையாது பிரபாகரன் என்கிற அந்த உலகத் தலைவரை பார்த்து சீமானின் கரம் பிடித்து அரசியலுக்கு வந்த பிள்ளைகள் நாங்க எங்களுக்கு பயம் என்பது எங்கள் பரம்பரைக்கு கிடையாது நாங்கள் படித்த வரலாறு வான்கோழி புத்தகத்தை படிச்சு அரசியலுக்கு வரல வான்கோடி புத்தகத்தை படிச்சு அரசியலுக்கு வரல கருணாநிதி எழுத புத்தகத்து பேர்ல சொன்னா ரொம்ப சங்கடமாயிரும் நான் கொஞ்சம் கண்ணியமானவன் ரொம்ப ஒழுக்கமானவன் எனக்கு ஒரு சாட்டைகள் ஒரு மதிப்பு இருக்கு எங்க அண்ணன் அப்படி வளர்த்திருக்காங்க அதனால பேர்லாம் சொல்ல முடியாது அப்புறம் எயிட்டீன் பிளஸ் சென்சார் போர்டு அதெல்லாம் அந்த புத்தகத்தை படிச்சு நாங்கள் அரசியலுக்கு வரல நாங்கள் புளித்தேவனையும் மருதுபாண்டியம் தீரன் சின்னமலையும் அழகபத்து கோணையும் எண்ணிக்காவடியும் சுந்தரலையாரையும் மாப்போசியும் பார்த்து அரசியலுக்கு வந்த பிள்ளைகள் நாங்கள் எங்க கிட்ட கவனமா இருக்கணும் எங்களுக்கு வேலுக்குள்ளை வழியும் தெரியும் வழியும் தெரியும் நாங்கள் அறத்தின் வழி நிற்பதா மரத்தின் வழி நிற்பதா என்பதை நீ தான் முடிவு செய்யணும் ஒரு தலையை எங்க குடும்பத்துல அவன் கேள்வி தரப்படும் தட்டுங்கள் திறக்கப்படும் தேடுங்கள் கிடைக்கும் என்றா என்று சொன்ன அவன் கேட்டான் என்னடா தப்பு அநீதி கேட்டா அக்கிரமத்து கேட்டான் ஊழலை கேட்டான் லஞ்சத்தை கேட்டான் நீ அடிச்ச பங்கு தந்தனா நீ பங்கு புரிச்சு வீட்டுக்கு கொண்டு போற பங்கு தந்தையா பங்கு தங்குறேன் என்னடா பங்கு பறிச்சு வறியல் மாதிரி பங்கு ஆட்டோ மாதிரி கொண்டு வருவியா கேள்வி கேட்டால் கொள்ளுவியா அடிச்சு அயன் அயன்பாக்ஸை வச்சு மாதா சிலையை வச்சு அடிச்சு கொண்டுட்டு சிசிடிவியும் டிவியும் ஹார்ட் டிஸ்கையும் எடுத்துக்கொண்டு போகிறான் என்றால் இது ஒரு பிளான்ட்டு மாட்டத்தை தவிட்ட ஒரு படுகொலை இந்த படுகொலைக்கு நீதி கேட்டு ஒரு வார காலம் கதறி கொண்டிருக்கிறோம் தமிழ்நாட்டுல எத்தனை கட்சிகள் இருக்குது எத்தனை கிறிஸ்தவ அமைப்புகள் இருக்குது எத்தனை மனிதநேயவாதிகள் ஜனநாயகவாதிகள் ஒருத்தன் கூட கண்டிக்கல எங்களுக்கு பாஜகவின் மீது விமர்சனம் உண்டு பாஜகவின் மீது மிகப்பெரிய கடுப்பு உண்டு எதிர்ப்பு உண்டு ஆனாலும் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் வந்து உட்கார்ந்துருக்காங்க அவர்கள் என்னுடைய ராயல் சல்யூட் வந்து நின்னாடா ஏதோ அரசியலுக்காக வந்து நிற்கட்டும் இந்த மண்ணில் வாழ்கிற அதிமுக கம்யூனிஸ்டுகள் பிசிக பாமக எத்தனை கட்சி ஒரு கட்சியினுடைய ஒன்றிய பொறுப்பாளரை திமுக வெட்டி கொண்டிருக்கிறது நீங்கள் ஏன் கண்டிக்கல இதே நாம் தமிழ் கட்சியுடைய தலைவர்கள் சீமானா இருந்திருந்த யார் எல்லாருக்கும் வளரும் ரேகா என்கிற ஒரு தங்கை பல்லடம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியுடைய மகன் மகளும் சேர்ந்து அடித்து துன்புத்திட்டாங்க வீட்டை வேலை வாக்கு பிள்ளையை அதிகமாக அரிக்க விட்ட தாயன் அனன் சீமான் மட்டும்தான் நேற்று கோயம்புத்தூர்ல நியூஸ்வனுடைய நெறியாள செய்தியாளர் தகப்பட்டார் நேசப்படவு அதற்கு முதலாளாக வந்து கொண்டு கொடுத்தது அனன் சீமான் தான் தமிழ்நாட்டில் எந்த அநீதி நடந்தாலும் முதல் குரல் எங்க குரல் எல்லார் கண்ணீரையும் நாங்கள் துடைக்கிறோம் எங்கள் கண்ணீரை துளைக்க எவன் கையை வரதில்லை அதனால தான் நாங்கள் முடிவெடுத்தோம் எங்களுக்கு எவனும் வழிகாட்ட வர வேண்டாம் எங்கள் வழியை வர வேண்டாம் நாங்களே வழியாக மாறி எங்கள் வழியை பாபு கடைசி நாள் நாம தான் இருக்கும் எழுதி ஜனநாயகத்தை நேசிக்கிறோம் எங்களுக்கு மரண தண்டனை மீது நம்பிக்கை கிடையாது தூக்கு தண்டனை நம்பிக்கை கிடையாது ஒரு மரணத்துக்கு இன்னொரு மரணம் பரிசு என்று நாங்கள் நினைக்கிற ஆனாலும் எங்கள் அண்ணனை துடிக்க துடிக்க அடித்து கொன்ற அந்த அயோக்கியன் நாளை பதிமூணு பேருடைய இறைக்காலம் நாம் இந்த சாய்ச்சதன்னா நடக்கும் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தொடங்கும் அதற்கு ஒரே ஒரு வா ஒண்ணுதான் செய்யணும் அந்த வழி இந்த வேதனை இந்த கோபம் இந்த எல்லாவற்றையும் அடக்கி வைத்துக்கொண்டு வருகிறோம் நாடாளுமன்ற தேர்தல்ல விவசாய சின்னத்துல போடுங்க ஒரு ஓட்டுதான் மாற்றும் நம்ம அழுதுகிட்டு இதே நம்முடைய எம்பி உட்கார்ந்து இருந்தா அவங்க வந்து உட்கார்ற எஸ்பி வந்து உட்கார்றோம்ல நம்ம எம்பினா நம்ம எம்எல்ஏ நம்ம வந்து உட்கார் நம்மள டிஎஸ்பி ஏதோ டிஎஸ்பி மதியம் சொன்னாரம்ல என்ன முத்துக்குமார் என்ன அடி வாங்கணுமா சீலா என்ன அடி வாங்கணுமா என்ன ஜஸ்டின் அடி வாங்கணுமா டே தொட்டு பாடுறா தொட்டு பாடுறா நீ தொட்டு டிஎஸ்பி என்ன சாகர் வரைக்கும் டிஎஸ்பியா எஸ்பி என்ன சாகர் வரைக்கும் எஸ்பியா ரிட்டைமெண்ட் ஆக மாட்டேல இந்த திமுக ஆட்சியே தொடர்ச்சியா வந்துருமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு அரசியல் மாறப்போகிறது சேலத்தில் அந்த மாநாடு பாத்தீங்கன்னா நூறு கோடி ரூபாய் பணம் அறுபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு விளக்கு அஞ்சு லட்சம் கொடி ஒன்னே கால லட்சம் சேரு ரெண்டு லட்சம் பேருக்கு சாப்பாடு ஆனாலும் சேர்ல உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு உதயநிதி ஸ்டாலின் சேருக்கு மத்தியில் பேசிட்டு இருக்காரு உதயநிதி ஸ்டாலின் பேசிக்கிட்டு சீட்டு விளையாண்டு இருக்கேன் சீட்டு அவங்க கிடக்கும் லூசு பை நீ போடுமா போட நான் ஒரே ஒரு முடிச்சுக்கிறேன் இந்த கூட்டத்தில் இந்த கூட்டம் கலைஞ்சு போதுங்க இந்த கூட்டம் இங்க போட்டிருந்த சேர் அப்படியே இருக்கும் இங்க வச்சிருந்த தண்ணி பாட்டில் அப்படியே இருக்கும் இங்க வச்சிருந்த லைட் அப்படியே இருக்கும்